அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறப்பிலேயே குலதெய்வத்தின் அருள் இருக்கக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி குலதெய்வம் கோபமாக இருக்குது, குலதெய்வம் எப்படின்னு தெரியலை, யாருன்னு தெரியலை, எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய குல தெய்வம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. நம்மளுடைய முன்னோர்கள் பரம்பரையாக வழி வழியாக ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்து விட்டு வருவார்கள். அதுதான் குலதெய்வம். இந்த குலதெய்வம் கோபமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படிமா தெரிஞ்சுக்கிறது? எல்லாருமே சொல்கிறாங்க குலதெய்வம் கோபமாக இருக்குது, குலதெய்வம் உங்கள் மேலே வந்து ரொம்ப வந்து கோபத்தில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நம்ம வீடுகளில் சுப காரியங்கள் நடக்காமல் இருக்கும். நம்ம எடுத்து முயற்சி பண்ணுவோம் செய்யலான்னு, அதில் 1008 தடைகள் வந்துட்டுருக்கும். தேவையில்லாத வீட்டில் சண்டை சச்சரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். காரணமே இருக்காது, கணவன் மனைவி சண்டையாக இருக்கும், உறவினர்களுக்குடைய சண்டையாக இருக்கலாம். இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு மாறி மாறி நோய்வாய்ப்பட்டு கொண்டே இருப்பாங்க. ஏன் எதுக்குன்னே தெரியாமல் காரணமே இல்லாமல் நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போய் பெரிய ஒரு மருத்துவ செலவு நம்ம செஞ்சிட்ருப்போம். இந்த மாதிரி பிரச்சனைகளில் இருக்கக்கூடியவர்கள் கூட குலதெய்வத்தின் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் பொங்கல் வச்சு வழிபாடுகள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, வருடத்தில் ஒரு முறையாவது கண்டிப்பாக நம்மளுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போகணுங்க. அது எல்லாருக்குமே பொதுவானது. உங்கள் குலதெய்வம் எங்கே இருந்தாலும் சரி, கொஞ்சம் சிரத்தை எடுத்து வருடம் முழுவதும் நம்ம ரொம்ப பிஸியாக இருக்க போகிறது இல்லை இல்லையா? வருடத்தில் ஒரு நாளாவது உங்களுக்கு எந்த நாள் வசதியாக இருக்குதோ அந்த நாளை தேர்வு செய்து உங்களினுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அனைவருமே வருடத்தில் ஒரு முறையேனும் நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு போகணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சில குலதெய்வம் கோவிலில் வருடத்தில் ஒரு முறை அவங்களுக்கு வந்து திருவிழாக்கள் நடக்கும். அந்த நேரத்திலையும் போகலாம். இல்லைம்மா நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், திருவிழா சமயத்தில் எங்களுக்கு லீவு கிடைக்காது அப்படிங்கிறவங்க எப்போ உங்களுக்கு வசதியாக இருக்குதோ அந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நல்ல நாள்களுக்கும் நம்ம வந்து வீட்டிலையே ரொம்ப எளிமையாக நம்மளுடைய குலதெய்வத்துக்குன்னே கலசம் வச்சு வீட்டில் ரொம்ப எளிமையாக நீங்கள் வழிபாடுகள் வந்து தாராளமாக செய்யலாம். நம்மளுடைய ராசிகள் அப்படிங்கிறதே 4 வகையாக பிரிக்கப்படுகிறது. நீர் ராசி, நில ராசி, காற்று ராசி, நெருப்பு ராசி அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்குதுங்க. நம்மளுடைய குல தெய்வமும் ஆண் தெய்வம் பெண் தெய்வம் அப்படின்னு குறிக்கப்பட்டிருக்குது. இப்போ நீர் ராசிகள் என்னென்ன அப்படின்னா விருச்சகம், கடகம், மீனம். நெருப்பு ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தனுசு, மேசம், சிம்மம். காற்று ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், கும்பம். நிலம் ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்னி, மகரம், ரிஷபம். இப்படி 4 வகையாக நம்மளுடைய ராசிகள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கின்றன. இதில் தெய்வம் அப்படிங்கிறதும் 2 வகையாக நம்மளுக்கு பிரிக்கப்பட்டிருக்குது. ஒன்று ஆண் குலதெய்வம், இன்னொன்று பெண் குலதெய்வம். நம்மளுடைய குலதெய்வம் முதல்ல எதை தொடர்புடையது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா பஞ்சபூதங்களை தொடர்பு கொண்டதாகவே நம்மளுடைய குலதெய்வம் இருக்கும். ஒரு சில குலதெய்வங்கள் பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளில் இருக்கும், ஆறு, குளம், கடல் சார்ந்த கோவில்கள் அந்த மாதிரி இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா மலை சார்ந்த கோவில்களாக இருக்கும். மலை மேல் வந்து அந்த சாமி வந்து இருக்கும் அவங்களுடைய. இந்த மாதிரி உங்களுடைய குலதெய்வம் எதை தொடர்புடையதாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று, நம்மளுடைய குலதெய்வம் ஆண் தெய்வம் பெண் தெய்வம் அப்படின்னு 2 வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இதுலேயும் ஆண் ராசி பெண் ராசி அப்படின்னும் பிரிக்கப்பட்டிருக்கு. ஆண் ராசியாக விளங்கக்கூடியது மேஷம், விருச்சகம், கும்பம், சிம்மம், துலாம், தனுசு. இதெல்லாம் ஆண் ராசிகளாகவும், பெண் ராசிகள் ரிஷபம், மகரம், கன்னி, விருச்சகம், கடகம், மீனம் இந்த ராசிகள்லாம் பெண் ராசிகள் அப்படின்னும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படி ராசிகள்லே நம்மளுக்கு இத்தனை வகைகள் இருக்கிறது. இதில் எந்த ராசிகள் பிறப்பிலேயே குல தெய்வத்தினுடைய அருளை பெற்றிருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ உங்களுடைய குல தெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தது அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் ஆண் குழந்தைகள் பிறக்கிறாங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அவங்க வந்து குலதெய்வத்தினுடைய அருள் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இதே உங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்து உங்கள் குடும்பத்தில் பெண் பிள்ளைகள் பிறக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களினுடைய குலதெய்வத்தினுடைய அருள் கண்டிப்பாக இருக்குங்க. அதிலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களினுடைய குலதெய்வத்தினுடைய அருள் கிடைப்பதற்கு. இப்படி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் ரொம்ப தூரமாக இருக்குது, இல்லை நம்மளுடைய குலதெய்வம் ரொம்ப சின்ன கோயிலாக வச்சுருக்காங்க, இதையெல்லாம் நம்ம கோயில்னு சொன்னோம்னா நம்மளை ஒரு மாதிரி இமேஜ் போயிடும், இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் நினைக்கவே கூடாதுங்க. ஒரு சில குலதெய்வம் கோவில் பார்த்தீங்கன்னா கோபுரமே இருக்காது, வெறும் கல் வடிவிலேயே வச்சு வழிபாடு செய்வாங்க. இன்னொன்று நாகம்மாலாம் ஒரு சிலரோட குலதெய்வமாக இருக்கலாம், அங்கே வந்து வெறும் புத்து வச்சு வழிபாடு செய்வாங்க. இப்படி ஒவ்வொருத்தனுடைய குலதெய்வம் தனித்துவமாக இருக்கும். நம்ம இந்த குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய முன்னோர்களினுடைய வந்து அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வழி வழியாக அந்த இடத்துல அவங்களும் வழிபாடு செஞ்சுருப்பாங்க. அவங்க இருந்த இடத்துல நாம் போய் வழிபாடு செய்யும் பொழுது குல தெய்வத்தினுடைய அருளோடு சேர்த்து நம்மளுக்கு முன்னோர்களினுடைய ஆசியும் கிடைக்கும். அதனால தான் வீட்டில் தொடர்ந்து ஒரு சண்டை சச்சரவாகவே இருக்குது, ஒரு பிரச்சனையாகவே போயிட்டுருக்கு அப்படின்னா உடனே சொல்லுவாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படிம்பாங்க. இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள், இதெல்லாம் நம்ம பெரியவங்க வந்து நம்மளுக்கு சொல்லிட்டு போனாங்க, இந்த மாதிரி எல்லாம் செய்யுங்கம்மா, என்னன்னே தெரியல, தொடர்ந்து ஒரு மாதிரி பிரச்சனையாகவே இருக்குது. இல்லை ஒரு 2 வருஷமாக நம்மளுக்கு கல்யாணம் ஆகி ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தை வந்து நம்மளுக்கு வரம் கிடைக்கலையே அப்படின்னு குலதெய்வம் கோவிலில் போய் பொங்க வச்சு குடும்பத்தோட வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா உடனே குழந்தை வரம் கிடைக்கும். இதெல்லாம் ஒவ்வொரு காரணத்தையும் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்மளை செய்ய சொன்னாங்க. அந்த மாதிரி செய்யுங்க சரியாகும் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய அருள் இல்லை அப்படின்னா நாம் என்னதான் நீங்கள் யாகங்களோ வேள்விகளோ பெரிய பெரிய கோவில்களுக்கு போய் நீங்கள் வழிபாடுகள் செஞ்சாலும் எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. முதல்ல நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய அருள் வேண்டும். அந்த குலதெய்வமே மற்ற தெய்வங்களினுடைய அருளை வந்து நம்மளுக்கு பெற்றுத்தரும். அதனால் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரினுடைய குலதெய்வம் கோவிலுக்கு வருடத்தில் ஒரு முறையேனும் நீங்கள் போங்க. உங்கள் வீட்டு குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருக்குது, உங்கள் குடும்பத்தில் ஆண் பிள்ளைகள் பிறந்திருக்கு அப்படின்னா அது உங்கள் குலதெய்வத்தின் ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைகள் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாங்க. அதே மாதிரி தான் பெண் தெய்வத்திற்கும் அம்மன் தெய்வங்கள் இப்போ நிறைய வந்து நம்ம பார்க்குறோம் இல்லையா? அப்போது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நிறைய இப்போ நீங்கள் கிராமங்கள்ல எல்லாம் போயிட்டீங்கன்னா அந்த பேச்சி அம்மன் இந்த மாதிரி பெண் தெய்வங்கள் இருக்கும். இந்த மாதிரி பெண் தெய்வங்கள் இருக்கக்கூடிய குடும்பத்தில் பெண் குழந்தைகள் பிறந்தா பாருங்களேன், அந்த ஃபேஸோ இல்லை ஏதோ ஒரு சிமிலராட்டி நம்மளுடைய குலதெய்வத்திற்கும் நம்ம வீட்டு குழந்தைகளுக்கும் இருக்கும். அதனால் கட்டாயம் இவங்க எல்லாருமே பிறப்பிலேயே குலதெய்வத்தினுடைய அருளை பெற்றிருக்கக்கூடும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.